Vanjiamman dairy farm நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கான விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா ரெண்டு மாடுமே ரெண்டு இளம் பொருள், நேற்று கன்று போட்டால் ரெண்டு தெளிவான மாடுகள் விற்பனைக்காக வந்துருக்குதுங்க. இந்த ரெண்டு மாட்டோட டீட்டெயில் தெளிவாக பார்த்துட்டு நம்ம கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். முடிஞ்சளவு நீங்கள் இந்த ரெண்டு மாட்டையுமே நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னுமே மாடுகள் தெளிவாக தெரியுங்க. முடிஞ்சளவு நண்பர்கள் நேரில் வந்து மாட்டை பார்த்து விலை பேசி எடுங்க. வர முடியாதவங்களுக்கு நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துடலாமுங்க கண்டிப்பாக. நம்ம அதேமாரி இந்த ரெண்டு மாடுமே பார்த்தீங்கன்னா 4 பல் 6 பல்லுங்க. ரெண்டுமே கிடேரி டைப் மாடுங்க. ஒரு நம்ம 2 ஈத்து 3 ஈத்து வச்சுக்கூடிய மாடு தானுங்க. நல்ல தெளிவான மாடுகள் ரெண்டு மாடுமே. அதில் ஃபஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா 4 பல் கிடேரிங்க. காரியில் நல்ல ஃபேட் வரக்கூடிய கிடேரி, வெள்ளை கொம்பில் நல்ல ஒரு பெருங்கூட்டான கிடேரிங்க. கிடேரி சின்ன கிடேரியோ அளவு கிடேரியோ கிடையாது. 4 பல்லில் நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடு, நல்ல ரெட்டவரி மடியில் மடியாம்போர்ஸ் தெளிவான மடியாம்போர்ஸில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. கன்று பார்த்தீங்கன்னா காலங்கன்னுங்க. கண் நேற்று தான் போட்டிருக்குது. நான் இன்னும் மடி சுரவையே உடையாமல் இருக்குது. இன்னும் தெளிவான, அதாவது மாடு பார்த்திங்கன்னா எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாதுங்க. இந்த கிடேரி தோல் நைஸும் நல்ல ஒரு தோல் நயமான கிடேரி, நல்ல வால் தோகையில் நல்லா அருமையான வால் தோகையில் சுழி சுத்தமான கிடேரி விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 72 ரூபா மட்டுமே சொல்கிறோமுங்க. சொல்கிற அந்த 72 ரூபா விலையுமே அனுசரித்து கொடுக்கலாம். விலை ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க. கிடேரி அந்த அளவுக்கு நல்ல ஒரு பெருங்கூட்டான கிடேரிங்க. சின்ன கிடேரியோ அளவு கிடேரியோ இல்லைங்க. காம்பும் நல்ல ஒரு தெளிவான காம்பில் நல்ல நிமிர்ந்த மாடுங்க. நம்ம ஒரு 2 ஈத்து 3 ஈத்து வச்சுருக்கிற பட்சத்துலாம் மாடு அடுத்த ஈத்துக்கே இன்னும் நல்லா ஹெவி சைஸ் ஆகக்கூடிய மாடுங்க. இந்த இதே பார்த்தீங்கன்னா ஒரு 16லேருந்து ஒரு 18 லிட்டர் வரைக்கும் கறக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை 72 ரூபா சொல்கிறோமுங்க. சொல்கிற விலையை கண்டிப்பாக அனுசரித்து கொடுக்கலாம். கிடேரி குணம் பார்த்தீங்கன்னா அருமையான குணம், யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. அதுக்கெல்லாம் நம்ம ஃபுல் கேரண்டி, எந்த ஒரு பிரச்சனையும் வராதுங்க. ரெண்டாவது பார்க்குறது பார்த்தீங்கன்னா 6 பல்லில் ஒரு செவலையில் ஒரு லேசாக மறை இருக்கிற சட்டையோடு உள்ள மாடுங்க. இந்த மாடுமே நல்ல ஒரு மடியாம்போர்ஸான மாடு. கன்று நேற்று தான் போட்டிருக்குது. ஒரு 16 லிட்டர்லேருந்து 18 லிட்டர் வரைக்கும் கறக்குங்க. இந்த மாட்டோட விற்பனை விலைன்னு பார்க்கும்போது 65 ரூபா மட்டுமே சொல்கிறோமுங்க. சொல்கிற அந்த 65 ரூபா விலையும் கண்டிப்பாக அனுசரித்து கொடுக்கலாம். நேரில் வந்து மாட்டை பாருங்கள். இந்த மாட்டோட கன்றுமே காலங்கன்றுங்க. ரெண்டு மாடுமே நல்ல ஒரு சுழி சுத்தமான மாடுங்க. கறவைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத மாடுங்க. நம்ம யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க, பிடிச்சிக்கலாமுங்க. தண்ணி தீவனம் அதே மாதிரி தான் நம்ம எந்த அளவுக்கு வைக்கிறோமோ அந்த அளவுக்கு எடுத்துக்குமுங்க. நீங்கள் மாடு நல்லா உடசலான மாடு, நல்லா கறக்கக்கூடிய மாடு. தண்ணி தீவனம் கொடுத்து மாட்டை இன்னும் ஏற்றுனீங்கன்னா மாடு இன்னுமே பார்க்கறதுக்கு நல்லா இருக்குங்க. வால் தொகையெல்லாம் பாருங்கள், நல்லா எந்த அளவுக்கு ஒரு தெளிவான வால் தொகையில் ரெட்டை வரி மடியில் அட்டகாசமான மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இந்த ரெண்டு மாடுமே விற்பனைக்காக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Palani to Dharapuram road Sri Vanjiamman dairy ஃபார்மில் தான் மாடு ரெண்டுமே விற்பனைக்காக இருக்குதுங்க. தெளிவான மாடுகள். நம்ம சொல்கிற டீட்டெயில் எதுவும் சந்தேகம் இருந்தால் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றிங்க.